பெற்றோர் தவிர்ந்த உறவினர்கள், அவர்கள் யார்? அவர்களுக்கு அரபு பாஷையிலே துல் குர்பா என்று சொல்வார்கள், அல்லது துல் அர்ஹாம் என்று சொல்வார்கள். நமது தமிழ் வழக்கிலே குடல்வாய் என்று சொல்வோம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அதிகமான வசனங்களில் பெற்றோர் தவிர்ந்த உறவினர்களுக்கு நீங்கள் மிக வலியுறுத்தி சொன்ன மாதிரி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முன்பு அந்த சமுதாயம் நமக்கு தெரியும், இஸ்ரவேலர்கள், அதாவது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்ரவேலர்களிடம் நாங்கள் ஒரு உடன்படிக்கை எடுத்தோம் அல்லாஹ் கூறுகிறான். இஸ்ரவேலர் என்றால் யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர். அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நான் பலமுறை இந்த ஹுத்பாவிலே சொல்லி இருக்கிறேன், 12 பிள்ளைகள், அந்த 12 பிள்ளைகளினுடைய சந்ததியினர் அது வருகிறது. அந்த சந்ததியினர் அவர்களை வழிநடத்துவதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிற்காலத்தில் அல்லாஹ் அனுப்பினார். அவர்கள் அல்லாஹ்விற்கு புறம்பாக நடந்தாலும் பின்னர் அவர்கள் வழிகாட்டப்படுகின்ற வேளையில் அவரிடம் பல வாக்குகளை நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் எடுத்தார். அதிலே ஒன்றை அல்லாஹ் கூறுகிற போது, லா தஅபுதூன இல்லல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் வணங்கக்கூடாது. ஆனா இன்று அவர்கள் வேற எதையும் வணங்குகிறார்கள். அதிலே வந்தவர்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையே வணங்க வந்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்திய சமுதாயம் அல்லாஹ்வை விட்டு விட்டு என்னையே வணங்குகிறார்கள். சரி, அது ஒரு பக்கம். நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேற எதையும் வணங்கக்கூடாது என்றும் நாம் அவர்களிடம் உறுதிமொழி எடுத்தோம். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்வதை அதனை உங்களுக்கு கடமையாக்கி அதற்கும் உறுதிமொழி எடுத்தோம். அதற்கப்பால் வதில் குர்பா, குடும்ப உறவினர்கள், அவர்களுக்கும் நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிமொழி எடுத்தோம். சகோதரர்களே, அப்ப நாங்கள் பெற்றோர் என்கிற அந்த விடயத்தில் அதிகமாக பயான்களை கேட்டிருப்போம். அவர்களை குறிப்பிடாமல் அடுத்த கட்டம் யாரு? என் தாய், அவருடைய உறவினர்கள், தாயின் சகோதரிமார், சாட்சி பெரியம்மார், தாயினுடைய உம்மாமார், அவர்களுடைய சாட்சி பெரியம்மா, அவர்களுடைய சாட்சி பெரியம்மாவின் பிள்ளைகள் என்று தாயோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த உறவுகள். அதே மாதிரி தகப்பன் உறவினர்கள், தகப்பனுடைய சகோதரிமார், தகப்பனுடைய சகோதரன்மார், அந்த சகோதரிமாரின் பிள்ளைகள் என்று தகப்பனுடைய தாய், தகப்பனுடைய தாயின் சகோதரிகள், இந்த மாதிரியாக அது விரிந்து கப்புண்டு அப்படியே ஒரு நெட்வொர்க் மாதிரி விரிவடைந்து போகும். இவர்கள் எல்லோரும் உறவினர்கள். நாங்கள் இவர்களை சுருக்கமாக சொல்வது குடல்வாய். அல்லாஹ் என்ன கூறுகிறான்? இந்த குடல்வாய்க்கு உறவினர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்வதை நாம் கடமையாக்கி இருக்கிறோம். ஆத்தி சில வசனத்தில் குறிப்பாக சொல்கிறார், குடல்வாய் உறவினர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று கட்டளையிட்டு எங்களுக்கு வேறையாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். சகோதரர்களே, கொடுத்தல் என்பது இன்று இருக்கிறது ஒரு வகை. எப்படி? ஒரு தாய் இருப்பான், அந்த தாய் எனது தாய் என்று வைத்துக் கொள்வோம். என் தாயின் சகோதரி வசதிக்காரராக இருப்பான், அவருடைய பிள்ளைகளும் வசதிக்காரர்கள், அவர்கள் கொடுப்பார்கள். அவர் வசதியில் எந்த குறைவும் அடையவில்லை, எந்த தேவையும் அவருக்கு கிடையாது. பிள்ளைகள் நல்லா கவனிக்கிறார். நாம என்ன செய்வோம்? பெருநாள் வந்தால் அல்லது ஏதும் என்றால் என் தாயின் சகோதரி என்பதற்காக அவர்களுக்கு ஆடை ஒரு புடவையை வாங்கி கொடுப்பேன். ஆனால் அவருக்கு அந்த புடவை பிரயோசனப்படாது. ஏன்? அவருக்கு நிறைய வசதி இருக்கு. இவ்வாறு வசதி இருப்பவர்களை பார்த்து பார்த்து கொடுப்பது, அந்த கொடுப்பனவு ரெண்டு வகையான கொடுப்பனவு. ஒன்று உண்மையிலே சந்தோஷப்படுத்துவதற்காக கொடுப்பது, இன்னொன்று நானும் கொடுத்தேன் என்று முகஸ்துதிக்காக கொடுப்பது. இந்த கொடுப்பனவு அல்ல, அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக கொடுப்பது என்பது அதற்கு நன்மை இருக்கிறது. ஆனால் இங்கே குறிப்பிடப்படுவது குடும்பத்தில் அதே மாதிரி இன்னும் சிலர் இருப்பார்கள். என் தாயின் சகோதரியின் பிள்ளை என்று வைத்துக் கொள்வோம். அந்த பெண் பிள்ளைகள் கடும் கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லாமல் இருக்கும். தாயின் தாய், அவரின் சகோதரி, அவரின் பிள்ளைகள் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார்கள். இவ்வாறு கஷ்டத்தில் உள்ளவர்களை தேடி தேடி கொடுப்பது அதுதான் இங்கே கொடுப்பதற்காக கட்டளையிடப்படக்கூடிய ஒரு விடயம். தேவையுடையவருக்கு கொடுப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், ஒரு மிஸ்கீனுக்கு நீங்கள் தர்மம் செய்தால் அது தர்மம். தர்மம் என்பது யாருக்கு செய்வது? எனக்கு 10 ஜுப்பா என்று வச்சுக் கொள்வோம். ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்து வரார், மௌலவி இத்தனையாய் வாங்கிட்டு போகணும் என்று அவரை சந்தோஷப்படுத்துவதற்கு கொடுக்க, அவருக்கு ஜிப்பா வசதி எல்லாம் இருக்கு. நாங்கள் செய்கின்ற தர்மம் அதற்கு 2 மடங்கு நன்மை என்பதை குறிப்பிடுகிறார்கள். ஒரு நன்மை ஏழை என்ற அடிப்படையில் அவருக்கு தர்மம் செய்யப்படுகிறது. இரண்டாவது நன்மை சிலத்துர் ரஹம், குடல்வாயை பேணுதல், உறவை பேணுதல் என்ற அடிப்படையில் இரண்டாவது நன்மை அவருக்கு வழங்கப்படுகிறது. இந்த இரண்டு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் கொடுப்பதில் முதலாவது உரிமையாளர் பெற்ற தாய் தந்தையர். அந்த தாய் தந்தையருக்கு முந்தி பிள்ளைகள், நான், என் பிள்ளை, என் மனைவி, அதற்கு அடுத்து என் பெற்றோர், அதற்கு அடுத்து நாம் கவனிக்க வேண்டியது பொதுவான ஏழை, குடும்பத்தில் உள்ள ஏழை. குடும்பத்தில் உள்ள ஏழைகளை பார்த்து கொடுப்பதை அல்லாஹ் கடமையாக்கி அதற்கு 2 மடங்கு நன்மை கொடுக்கிறார். எங்களுடைய சமுதாயத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது, அவள் எனக்கு தந்தால் நானும் கொடுப்பது, அவள் எனக்கு தேவையானாலும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது, அல்லது அவள் நமக்கு உபத்திரவம் செய்து விட்டாள் என்பதற்காக கொடுக்காமல் இருப்பது. இது சாதாரணமான சமுதாயத்தில் இருக்கிறது.